அன்புள்ள ஏசப்பா, அந்த வேலைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறப்பா, ஸ்தோத்திரிக்கிறப்பா. உங்க கிருபைக்காக நன்றி ஏசப்பா, உங்க இரக்கங்களுக்காக, உங்களுடைய தயவுக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிற ஆண்டவரே. அப்பா, நீர் நல்லவர், நீர் வல்லவர் ஆண்டவரே, நீர் போதுமானவர், நீர் அற்புதங்களை செய்கிறவர், நீர் அதிசயங்களை செய்கிற தேவன் ஆண்டவரே. இன்றைக்கும் நீர் உயிருள்ள தேவனாக, ஜீவனுள்ள தேவனாக, மெய்யான தேவனாக நீர் இருக்கிறீர். இன்றைக்கும் உம்முடைய பிள்ளைகளுக்கு மத்தியிலே ஆண்டவரே நீர் அதிசயங்களின் தேவனாக இருக்கிறீர் ஆண்டவரே. நீங்க பூமியிலே உலாவி சுற்றித் திரிந்த நாட்களிலே அப்பா எப்படி அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து ஆண்டவரே வியாதிஸ்தர்களை நீங்க சுகப்படுத்தினீங்களோ, பலவீனப்பட்டவர்களை நீங்க பலப்படுத்தினீங்களோ, அதே போல ஆண்டவரே இந்த நாளிலும் கூட அப்பா அந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு மத்தியிலே இன்றைக்கு நோய்களோடு, வேதனைகளோடு, கண்ணீரோடு அப்பா பலவீனப்பட்டு ஆண்டவரே கண்ணீரோடு இருக்கிற மக்களை கண்ணோக்கி பாருங்க ஏசப்பா. வியாதியை உன்னிலிருந்து நான் விலக்குவேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறீங்களே, உங்க வாக்கு தத்தத்தின்படி அப்பா ஆண்டவரே வியாதியோடு இருக்கிற அந்த பிள்ளைகளுடைய வியாதிகளை நீங்க மாற்றி போடுங்க ஆண்டவரே. அப்பா வியாதிப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி நகரவாசிகள் சொல்வதில்லை என்று சொல்லியிருக்கிறீங்களே, அதில் வாசமாயிருக்கிற ஜனத்தின் அக்கிரமம் மன்னிக்கப்பட்டு இருக்கும் என்று சொல்லியிருக்கிறீங்களே. ஒருவேளை பாவத்தை நிமித்தம், அக்கிரமத்தை நிமித்தம் ஒருவேளை பலவீனங்கள் வந்திருக்குமானால் ஆண்டவரே இந்த பிள்ளைகளை நீங்க ஆண்டவரே சுகத்தை கொடுத்து இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க அப்பா, ஆரோக்கியத்தை கொடுத்து நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உமக்கு நன்றி. இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாராயிருந்தாலும் கூட அவர்களுடைய சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தினாலே மறைந்து போகட்டும் அப்பா. ஒரு புது பலன் உண்டாகட்டும், ஒரு புது ஆரோக்கியம் உண்டாகட்டும் அப்பா. ஆண்டவரே உமக்கு நன்றி. சகல வியாதிகளையும் நீங்க நீக்குகிறவர் அப்பா. ஆண்டவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா நீங்க இந்த உலகத்துல ஆண்டவரே அப்பா சுற்றி நடந்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீங்க சொஸ்தமாக்கினீங்கன்னு சொல்லி வேதத்திலே படிக்கிறோமே ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி அப்பா. வியாதிஸ்தர்களை சொஸ்தமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள் என்று சொல்லியிருக்கிறீங்க, மரித்தோரை எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள் என்று சொல்லியிருக்கிறீங்களப்பா ஆண்டவரே. அப்பா இயேசுவின் நாமத்தினால் அப்பா இந்த வேளையிலும் கூட அப்பா கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, மருத்துவர்களால் கைவிடப்பட்ட பிள்ளைகள் ஆண்டவரே, எழும்ப முடியாதபடி படுக்கையிலே படுத்துக்கொண்டு வேதனைகளோடு இருக்கிற பிள்ளைகள், ஐயோ நடக்க முடியல, ஐயோ பேச முடியல, ஐயோ என்னுடைய கை கால்கள் செயலிழந்து விட்டது, என்னால் ஒன்று செய்ய முடியவில்லையே என்று சொல்லி வேதனைகளோடு இருக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. அப்பா கண்ணீரோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா கண்ணீரோடு இதை பார்த்து கொண்டு இருக்கிற பிள்ளைகளுக்குள்ளே உம்முடைய ஜீவன் இறங்கட்டும் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வல்லமை ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை இந்த பிள்ளைகளுடைய சரீரத்துக்குள்ளே அவயங்களுக்குள்ளே கடந்து செல்லட்டும் ஆண்டவரே. ஒரு பெரிய அற்புதத்தை செய்து இவர்களை காலூன்றி நடக்க பண்ணுவீராக, பலனால் இடைக்கட்டுவீராக, உங்க பலனால் நிரப்புவீராகப்பா ஆண்டவரே. நீங்க ஜீவனுள்ள தேவன் என்றும் அதிசய தேவன் என்றும் அற்புதத்தின் தேவன் என்றும் நீரே ஆண்டவரே அப்பா உலகத்தின் பாவங்களை மன்னிக்கிறவர், உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிறவர், மக்களுடைய பாவங்களை நீக்குகிறவர், மக்களுக்கு விடுதலை கொடுக்கிற மெய்யான தேவன் என்று இந்த பிள்ளைகள் அறிந்து கொள்ளும்படியாய் இவர்களுடைய சரீரத்துல இப்போதே ஒரு அற்புதம் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால. அப்பா நீங்க அற்புதங்களை செய்து விட்டதற்காக நன்றி. விசுவாசித்து யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறாங்களோ ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க விடுதலையாக்கி விட்டதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய குடும்பத்துக்குள்ளே ஆண்டவரே நீங்க கடந்து செல்கிறதற்காக நன்றி. அவளுடைய சரீரத்தில் ஒரு அற்புதத்தை நீங்க கொடுத்து விட்டதற்காக நன்றி. சுகத்தை கட்டளையிட்டதற்காக நன்றி. அது எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் ஆண்டவரே, டாக்டர்களால் முடியாது என்று சொல்லப்பட்ட வியாதியா இருந்தாலும் நாறிப்போன சடலத்தை உயிர்ப்பித்த வல்லமையுள்ள தேவனின் கரம் தொட்டு ஆண்டவரே இந்த பிள்ளைகளை சுகப்படுத்தி விட்டதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அற்புதத்தை செய்து விட்டதற்காக நன்றி ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. உம்முடைய கிருபை நம்முடைய பிள்ளைகளை தாங்கி நடத்துகிறதற்காக நன்றி. நீரே அந்த அற்புதத்தை அந்த பிள்ளைகளுக்கு செய்து விட்டதற்காக நன்றி. அவர்களை நடக்க பண்ணி விட்டதற்காக நன்றி. அவர்கள் உடல் உறுப்புகளுக்குள்ளே உள் உறுப்புகளுக்குள்ளே ஆண்டவர் வெளியே சொல்ல முடியாதபடி கண்ணீரோடு ஆண்டவர் கண்ணீர் வடிக்கிற பிள்ளைகள், ஐயோ இந்த பலவீனம் இருக்கிறது, ஐயோ இந்த வியாதி இருக்கிறது, ஐயோ இந்த வலிகள் இருக்கிறது, ஐயோ இதை யாரிடத்துல போய் சொல்வது, எப்படி சொல்லுவது என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஆண்டவரை கண்ணீர் வடிக்கிற பிள்ளைகள், மறைமுகமாக கண்ணீர் வடிக்கிற பிள்ளைகள் அத்தனை பேருக்கும் நீங்க அற்புதங்களை செய்து விட்டதற்காக நன்றி. விசுவாசத்தோடு யாரெல்லாம் இந்த ஜெபத்தை ஏற்றுக்கொண்டார்களோ, ஜெபத்தோடு இணைந்து ஜெபித்தார்களோ, ஒவ்வொருவருக்கும் நீங்க அற்புதங்களை செய்து விட்டதற்காக நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. நீங்க உயிருள்ளவர் என்பதை விளங்க பண்ணிவிட்டதற்காக நன்றி ஏசப்பா. உமக்கு கோடி நன்றிகளை நாங்கள் செலுத்துகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கேப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.